தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வாரேனா. உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
ராபகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, பொத்தி படுத்தாலும் போகவில்லை ஒஞ்சிருப்பு. ராபகல தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, பொத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்தா போதும் அடி, நான் நித்தம் ஒரு பாட்டு எழுத. கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற, வந்தாக்கா அனல் பார்வை ஏதோ பார்க்கிற. நீ இருந்த போது மட்டும் ஒரு பாட்டு எழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறைகிற, வந்தாக்கா ஏதோ மாறி வேலை பார்க்கிற. உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்ட தன்னால, நேச வச்ச நெஞ்சிக்குள்ள விஷத்த வச்சாடா, காந்த வச்ச கண்ணால கவுத்திடுவா பொய்யால, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா. அவ உள்ள வந்தா வெளிய தள்ளி கதவை சாட்டுடா, உன் உள்ளத்துல நுழைஞ்சு புட்டா நீயும் மவுசுடா. ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்ட கண்ணால, நேச வச்ச நெஞ்சுக்குள்ள விஷத்த வச்சாடா, காந்த வச்ச கண்ணால கவுத்திடுவா பொய்யால, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா. அவ உள்ள வந்தா வெளியே தள்ளி கதவை சாத்துடா, உன் உள்ளத்துல நுழைஞ்சு புட்டா நீயும் மோசடா. ஆசைப்பட்ட பொண்ணாலே முத முதலா ஆசைப்பட்டு துடி கேட்டா என் மோதிரத்தை அடகு வச்சு வாங்கி வந்தேன். அழகழகா சேலை கேட்டு அந்த முடிச்சா நான் ஆசையாக போட்டிருந்த செயினை வித்தேன். கலகல ராஜா கேட்டு வித விதமா கேட்டு பல விதமா போட்டுக்கத்தான் ஆசைப்பட்டா. கல்லு வச்ச மூக்குத்தி காதுக்கும் தான் கம்மலும் ஆள்மார்க்கு தரத்துலதான் அவ கேட்டா. அத்தனையும் வட்டிக்கு தான் வாங்கி தந்தேன், அத்தனையும் வட்டிக்கு தான் வாங்கி தந்தேன். இப்ப ஜட்டி கிழிஞ்சி வர குருல நான் தெரிஞ்சேன்.
எப்படி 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 எப்படி?
அப்ப உள்ள வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா, உள்ளத்துல நுழைஞ்சு விட்டா நீயும் மோசடா. ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்ட தன்னாலே. பேஸ்புக்கில் சாட்டிங் பண்ணி கவுத்திடுவ, என்னால பேச காட்ட முடியாம திரிஞ்சிடுவேன். வாட்ஸ்அப்ல வசனங்களை அனுப்பிடுவ, ஆனா லாக்கப்புல அதை நினைச்சு அழுதுடுவேன். இன்டர்நெட் எல்லாம் போடா இதுக்கு வரைக்கும் தானடா, இன்னொருத்தி கிடைச்சு புட்டா தாவுடா. பிகர்க்காத ஃப்ரெண்டையும் விட்டுடாத நீடா, என்னைக்குமே உயிர் கொடுப்பான் நண்பன்டா. இதுக்கு மேல சொல்ல ஒண்ணும் இல்லடா. நம்ம வரகுரு பிள்ளைங்களுக்கு ஒரு கோற்று மட்டும் சொல்லி புட்டு போங்கடா. அவ உள்ள வந்தா வெளியே தள்ளி கதவை சாத்துடா, உள்ளத்துல நுழைஞ்சு விட்டா நீயும் மோசடா. ஆசைப்பட்டா பொண்ணால காசை விட தன்னாலே.
பெருமானே கைதட்டி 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 உற்சாகம் செய்த தமிழர்களே. நான் எழுதி தம்பி ஆந்தகுடி இளையராஜா பாடிய அற்புதமான நான் எழுதிய பாடல். தம்பி ஆந்தகுடி இளையராஜாவுக்கு நான் அலையிறேன் நாயா அலையிறேன் ஆசைப்பட்ட பொண்ணால காசைப்பட்ட தன்னால நிறைய பாட்டு இருக்கு. அதுல இந்த ரெண்டு பாடல் ரொம்ப மாபெரும் ஹிட் ஆனிச்சு. அந்த பாட்டை பாடிய என் அன்பு தம்பி விஜய் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி நம் மண்ணின் மைந்தர் கைதட்டுங்க சார். ஏன்னா மேடையில் பாடலாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் ஆட்டத்துடன் கூடிய பாடலாக பாடியிருக்காரு. இது போன்ற பாடக்கூடிய நம்ம பகுதியில் இருக்க யாராக இருந்தாலும் சரி என்னோட விசிட்டிங் கார்டு வாங்கிக்கோங்க.